Sooriyan FM நேயர்களுக்கு வணக்கம். இன்றும் விழுதுகள் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிறோம். தற்பொழுது ஜனாதிபதி தேர்தல் ஒன்று அறிவிக்கப்பட்டு அதற்கான மும்முரமான பணிகள் இடம்பெற்று வருகின்றன. தற்பொழுது கட்டுப்பணம் செலுத்தும் நடவடிக்கைகள் மும்முரமாக இடம்பெற்று வருகிறது. இந்த சூழ்நிலையில் அடுத்த கட்டமாக வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட உள்ளன. வழமைக்கு மாறாக இம்முறை பல்வேறு தரப்பிலிருந்து பல்வேறு வேட்பாளர்கள் இம்முறை களம் களமிறக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இந்த விழுதுகள் நிகழ்ச்சியில் ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக முக்கியமாக அவதானம் செலுத்துவதற்கு தீர்மானித்திருக்கிறோம். அதே நேரம் தமிழ் தரப்பினர், தமிழ் தேசிய பரப்பில் இயங்குகின்ற கட்சிகள் முக்கியமாக ஒரு தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த விடயம் சம்பந்தமாக கலந்துரையாடுவதற்காக இன்றைய தினம் வடமாகாண சபையினுடைய முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் நீதியரசர், நாடாளுமன்ற உறுப்பினர் சீ. வீ. விக்னேஸ்வரன் அவர்களை தொலைபேசி வாயிலாக இணைத்துக் கொண்டிருக்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்பொழுது தேர்தல் களம் யாருக்கு சாதகமாக இருக்கிறது என்று நீங்கள் கருதுகின்றீர்கள்?
இப்பொழுது கூட எவருக்கும் சாதகமாக இருப்பதாக தெரியவில்லை. அவர்களுடைய அதாவது சிங்கள வாக்குகள் அவர்களிடையே கிட்டத்தட்ட சமமாகத்தான் பெரிய மூன்றில் ஒரு பங்காகத்தான் பிரிந்து நிற்கிறது மாதிரி எனக்கு தோன்றுகின்றது. தமிழ் மக்கள் என்ன அல்லது அல்லது சிறுபான்மையினர் எந்த மாதிரியான ஒரு கருத்தில் இருக்கின்றார்கள் என்பதை பொறுத்துத்தான் நாங்கள் யாருக்கு சாதகமாக இருக்கின்றது என்று கூற முடியும். அதிலும் எந்த ஒருவரும் ஐம்பது சதவிகித வாக்குகளை பெறுவார்கள் என்று கூற முடியாது இருக்கின்றது. நான் நினைக்கல எவருக்காவது ஐம்பது சதவீதம் வாக்குகள் கிடைக்கும் என்று. இந்த வித விதத்திலே இரண்டாவது விருப்பு வாக்குகளை அவர்கள் பார்க்க வேண்டியிருக்கும். ஆகவே என்னால் யாருக்கு சாதகமாக இருக்கின்றது என்று எந்த விதமான கருத்தையும் சொல்ல முடியாது இருக்கின்றது.
இப்படியான ஒரு தருணத்தில் தமிழ் மக்களுடைய வாக்குகள் மிகவும் தீர்மானமிக்க ஒன்றாக அமையும் அல்லவா?
ஆமாம்,
அப்படியான ஒரு சூழ்நிலையை கருதிதான் நீங்கள் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றீர்கள். அது எந்த மாதிரியான நிலைமையில் இருக்கிறது இப்பொழுது?
அதிலே பலர் பலருடைய பெயர்கள் தரப்பட்டு அவர்கள் அதை பற்றி ஆராய்ந்து செல்லும் போது ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விடயங்களை கூறி அந்த கொடுக்கப்படும் பெயர்களுக்கு எதிரான சில கருத்துக்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இதன் காரணத்தினால் தான் கொஞ்சம் இழுத்து இழுத்து கொண்டு போகின்றது. ஆனால் அநேகமாக இன்னும் ஒரு மூன்று நாலு நாட்களுக்குள் நாங்கள் ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் அவர்கள் இத்தனை இந்த அத்தனை பேருக்களும் ஒரு மூன்று அல்லது நாலு பேர் என்று இவர்களுக்குள் தான் நாங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அவர்கள் ஒரு முடிவுக்கு விரைவில் வருவார்கள் என்று நம்புகின்றேன்.
இதுவரைக்கும் யார் யாருடைய பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டிருக்கின்றன?
அந்த பெயர்களை வெளியிலே சொல்லக்கூடாது என்ற முறையிலே என்னால் அதை பற்றி கூற முடியாது என்பது என்ன நினைக்க வேண்டும்.
இதில் மாவை சேனாதிராஜா அவர்களுடைய பெயரும் பரிந்துரைக்கப்பட்டதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன,
முன்னர் அவருடைய பெயர் குறிப்பிடப்பட்டது. இப்பொழுது அவருடைய பெயர் விசாரிக்கப்படுவதாக அல்லது அது சம்பந்தமாக எதுவுமே கூறப்பட்டதாக எனக்கு தெரியவில்லை.
பரிசீலிக்கப்படுவது.
ஒரு ஒரு காலகட்டத்திலே அவருடைய பெயரை பற்றி குறிப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். பின்னர் அது கைவிடப்பட்டதாகத்தான் நான் நினைக்கின்றேன்.
உங்களுடைய பெயரும் பரிசீலிக்கப்பட்டதாக அறிகிறோம்.
என்னுடைய பெயர் முன்னர் முன்னிருந்து இருக்கின்றது. ஆனால் பல பல அரசியல்வாதிகளுக்கு இன்னும் ஒரு அரசியல்வாதி, அது அதுவும் ஒரு கட்சியினுடைய தலைவர் முன்னுக்கு வருவது அவ்வளவு பிடிக்காது. ஆகவே கட்சி தலைவர்கள் பலர் இன்னும் ஒரு கட்சி தலைவர் இதிலே வரக்கூடாது என்ற முறையிலே தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டிருக்கும் இந்த நிலையிலே நான் நினைக்கல அவர்களுடைய ஏகோபித்த அவர்களுடைய அனுசரணை கிடைக்கும் என்று நான் நம்பவில்லை.
உங்களுக்கு விருப்பம் இருக்கிறதா ஐயா?
நான் ஏற்கனவே தொடக்கத்திலேயே சொன்னது ஒன்றுதான். அதாவது அரசியலிலே எந்த விதமான ஒரு பற்றும் இல்லாமல் ஒதுங்கி இருந்த என்னை அரசியலுக்குள் இவர்கள் எல்லோரும் சேர்ந்து முக்கியமாக சம்பந்தன் என்னை கொண்டு வந்தார். அப்பொழுது நான் ஏதோ ஒரு கடமை என்னை சார்ந்திருக்கின்றது, அந்த கடமையை செய்ய வேண்டும் என்ற விதத்திலே நான் அதற்கு ஒத்துக்கொண்டு இதுவரை காலமாக இருந்து கொண்டு வருகின்றேன். அதே செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி இப்பொழுது இந்த முறை நான் நான் முதன் முதலே இந்த சீஃப் மினிஸ்டராக வருவதற்கு அந்த அந்த தேர்தல் கூட ஒரு செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி தான் நடைபெற்றது. மீண்டும் ஒரு செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி தேர்தல் வந்து கொண்டிருக்கின்றது. ஆஹ் என்னை பொறுத்தவரையிலே ஒரு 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 கடமை உணர்ச்சியோடு செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் நான் இந்த கடமையில் இருந்து நான் என்னை விட விடுவித்து கொள்ள மாட்டேன். ஆனால் எனக்கென்று ஒரு ஆசாபாசங்கள் இது சம்பந்தமாக இல்லை.
நீண்ட காலமாக ஒரு கோரிக்கை முக்கியமாக தமிழ் தரப்பினரிடம் முன்வைக்கப்பட்டு வருகிறது. இந்த இளம் சமுதாயத்தினருக்கு அல்லது இளம் சந்ததியினர் சந்ததியினருக்கு தேர்தலில் அல்லது இந்த ஜனநாயக நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பளிக்கப்பட வேண்டும் என்பது சம்பந்தமாக நமது தமிழ் தேசிய பரப்பில் இயங்குகின்ற முக்கியமாக வடகிழக்கில் பார்ப்போமாக இருந்தால் இந்த கட்சிகளுடைய பிரதிநிதிகள், தலைவர்கள் என பலருமே அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களாகவே இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இது ஒரு விமர்சனமாக சொல்லப்பட்டு வருகிறது. இந்த நீங்கள் களமிறக்க இருக்கின்ற பொது வேட்பாளரும் கூட அவ்வாறான ஒரு வயது முதிர்ந்தவராக இருக்க போகிறாரா அல்லது இளம் தலைமுறை ஒருவருக்கு வாய்ப்பளிக்கப்படுமோ?
அதை பற்றி என்னால் கூற முடியாது என்றால் அந்த அதுக்குரிய ஒரு கட்டமைப்பு இருக்கின்றது. ஆனால் எங்களுடைய கட்சியை பொறுத்தவரையிலே நாங்கள் சில மாற்றங்களை செய்ய தொடங்க மாற்றங்களை செய்ய எத்தனித்தோம். இந்த வருடம் ஆஹ் பெரும்பான்மையான மத்திய மத்திய செயற்குழு அங்கத்தவர்கள் தேர்தல்கள் பல வரும்போது நீங்கள் இதனை மாற்றி அமைத்து வேறு இளைஞர்களுக்கு இப்பொழுது கொடுப்பது எந்த அளவுக்கு சரி என்ற முறையிலே அவர்கள் சில முரண்பாடான கருத்துக்களை தெரிவித்தபடியால் அடுத்த வருட க கடைசிக்கு இடையிலே இந்த நான் குறிப்பிட்டவாறு இளைஞர்களுக்கு எங்களுடைய கட்சியை முற்றும் முழுவதுமாக கொடுத்துதவ வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இருக்கின்றேன். இப்பொழுது அவர்கள் இந்த க இந்த தேர்தல்களின் நிமித்தம் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று கோரியபடியால் நான் இருக்கின்றேன்.
அப்படியென்றால் அடுத்த வருடத்தோடு நீங்கள் அரசியலிருந்து ஓய்வு பெறும் எண்ணத்தில் இருக்கின்றீர்களா?
அரசியலிருந்து ஓய்வு பெறுவேன் என்று எனக்கு சொல்ல முடியாது. ஆனால் அதாவது ஆக்டிவ் பாலிடிக்ஸ் இந்த ஒரு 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 பதவியில் இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது.
செயற்பாட்டு அரசியல்.
என்னுடைய கட்சியை நான் கொண்டு நடத்த வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கக்கூடும்.
இன்னும் ஒரு கேள்வி, உண்மையிலேயே தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் நியமிக்கப்பட வேண்டும் என்ற தீர்மானம் நீங்கள் ஏற்கனவே சில இடங்களில் நீங்கள் இதை பற்றி குறிப்பிட்டிருக்கின்றீர்கள். தீர்மானம் எந்த தருணத்தில் எடுக்கப்பட்டது? இதற்கு உண்மையான காரணங்கள் என்னென்ன?
எனக்கு இப்போ சென்ற வருடம் ஜனாதிபதி அவர்கள் தமிழ் பாராளுமன்ற அங்கத்தவர்கள், தமிழ் அங்கத்தவர்கள் எல்லோரையும் கூப்பிட்டு என்ன செய்யலாம் என்ற முறையிலே சில விடயங்களை பேசிய போது நானும் கலாநிதி கே விக்னேஸ்வரன் அவர்களும் தற்போதைக்கு பதிமூன்றாவது திருத்த சட்டத்தின் கீழ் மாகாண சபைகளுக்கு இருந்த அதிகாரங்கள் என்னென்ன மத்திய அரசாங்கத்தினால் பறித்தெடுக்கப்பட்டிருக்கின்றன என்பதை ஆராய்ந்தெடுத்து அவற்றை திருப்பி திரும்ப கழிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை விடுத்தோம். அத்தோடு சில நீதி சட்டங்கள் ஸ்டாட்யூட்ஸையும் தயாரித்து தர வேண்டும் என்று. அப்ப ஆகவே அப்படி என்றால் ஒரு ஒரு கமிட்டியை அதுக்கு போடுவோம் என்று அவர் அவரையும் அவரும் சொன்னார், நாங்களும் சொன்னோம். அந்த அடிப்படையிலே ஒரு கமிட்டி போடுவதற்கு, அதாவது நிர்மலா சந்திரகாசன் அவர்களுடைய ஆஹ் தலைமைத்துவத்தின் கீழ் போடுவதற்கு எல்லாம் நாங்கள் சம்மதித்து செப்டம்பர் மாதம் முதலாம் தேதி அது அது கெசட் பண்ண வேண்டி இருந்தது. இதுவரையிலே அவர் கெசட் பண்ணவில்லை. ஆகவே சிங்கள தலைவர்கள் எங்களுக்கு வாக்குறுதியை அளிப்பார்கள், அந்த வாக்குறுதியின்படி அவர்கள் நடந்து கொள்ள மாட்டார்கள் என்ற அந்த ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஒரு கருத்து என்னுள்ளே ஆஹ் என்னுள்ளே பரவ ஆரம்பித்தது. இந்த காலகட்டத்திலே அல்லது இந்த நேரத்திலே தான் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு திரு மாஸ்டர் திருநாவுக்கரசு என்ற ஒரு அரசியல் விமர்சகர் அவருடைய ஒரு கருத்து கருத்தை படித்தேன். அதாவது தமிழ் மக்கள் சார்பிலே ஒரு ஒரு பொது வேட்பாளரை நாங்கள் நிறுத்த வேண்டும் என்றும் எங்களுக்குடைய கருத்துக்களை முன்வைக்க வேண்டும் என்றும் அதனூடாக தமிழ் மக்களிடையே ஒரு ஒரு ஐக்கியத்தை கொண்டு வர வேண்டும் என்றும், வேண்டுமென்றால் எங்களுடன் பேர் பேரம் பேச அவர்கள் முன்வந்தால் யார் எங்களுக்கு சாதகமாக பேரம் பேச வருகின்றார்களோ அவர்களோடு நாங்கள் அவர்களுக்கு ஒரு எங்களுடைய ஆதரவை கொடுக்க முடியும் என்ற முறையிலே அவர் கூறியிருந்தார். இதைத்தான் நானும் என்னிடம் கேட்க யாரோ கேட்டபோது அதை செய்யலாம் என்ற கருத்தை கொடுத்து வெளியிட்டிருந்தேன். அதே நேரத்திலே திரு சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களும் அதே கருத்தை தான் வெளியிட்டிருந்தார். ஆகவே இவ்வாறு தொடர்ந்து தமிழ் மக்களை சிங்கள அரசியல்வாதிகள் வஞ்சகமாக அவர்களை வருத்தி இவ்வளவு எதையுமே செய்யாத ஏமாற்றி கொண்டு வந்ததன் காரணத்தினால்தான் இந்த கருத்தை வெளியிட வேண்டிய வந்தது. அந்த கருத்து கருத்துக்கு இப்பொழுது செயல் வடிவம் கொடுத்திருக்கின்றார்கள் எங்களுடைய இந்த கமிட்டி குழுவினர். அதாவது சிவில் சமூகமும் அரசியல் சமூகமும் சேர்ந்து சில நடவடிக்கைகளை இறங்கி ஒரு அதற்கான ஒரு உருவத்தை இப்பொழுது கொடுத்திருக்கின்றார்.
அதே நேரம் இந்த பொது வேட்பாளர் நியமனமானது உங்களுக்கே தெரிந்திருக்கும். ஒரு தமிழ் பொது வேட்பாளர் என்று நியமிக்கப்படும் போது அவருடைய வெற்றி வாய்ப்பு மிகவும் அரிதாகத்தான் இருக்கிறது வெளிப்படையாக பார்க்கும்போது. அப்படியான சூழ்நிலையில் இந்த வேட்பாளரின் ஊடாக எந்த மாதிரியான விடயங்களை தமிழ் மக்கள் சார்பில் வென்று கொள்ள முடியும் என்று நீங்கள் கருதுகின்றீர்கள்?
நாங்கள் கட்டாயமாக இந்த தேர்தலிலே வெல்ல மாட்டோம் என்பது தெரியும். ஆனால் முதலாவதாக தமிழ் மக்களை வடகிழக்கு மாகாண தமிழ் மக்கள் என்ற முறையிலே, தமிழ் பேசும் மக்கள் என்ற முறையிலே அவர்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றோம். இது இது எதற்காக நாங்கள் ஒன்று சேர வேண்டும் என்ற கேள்வி ஏற்படக்கூடும். தற்போது வடகிழக்கு மாகாணம் எங்களிடம் கையில் எங்கள் கையில் இருந்து தவறிக்கொண்டு இருக்கின்றது, அதாவது நழுவிக்கொண்டு போய்கொண்டு இருக்கின்றது. அறுபதாயிரம் ஏக்கருக்கு மேல் இராணுவத்தினர் வன்னியிலே குடிகொண்டிருக்கின்றார்கள். அதாவது அரச அரச காணிகள் அறுபதாயிரம் அறுபதாயிரத்துக்கு மேல் ஏக்கருக்கு மேல் அவர்கள் குடிகொண்டிருக்கிறார்கள். பல பலவிதமான பல திணைக்களங்கள் எங்களுடைய காணிகளை அபகரித்துக் கொண்டு போகின்றார்கள். அதே நேரத்திலே எங்களுடைய வளங்கள் சூறையாடப்படுகின்றன. பலவிதமான இப்ப மீனவர்களுடைய வாழ்க்கை வெளியிலே இருந்து வருபவர்களால் மிகவும் இக்கட்டான ஒரு நிலைக்கு தள்ளப்படுகின்றது. இவ்வாறு பலவிதமான பிரச்சனைகளில் நாங்கள், அதாவது எங்களுடைய காணிகளை ராணி இராணுவத்தினர் பயிர் செய்து அதில் இருக்கும் வருமானத்தை அவர்கள் எடுப்பதால் எங்களுடைய மக்களுடைய வருமானங்கள் இல்லாமல் போய்விடுகின்றன. இப்படி அதோடு வடக்கு கிழக்கு இடையிலே சிங்கள குடியிருப்புகளை கொண்டு வந்து அந்த வடகிழக்கு தொடர்ச்சியை இல்லாமல் ஆக்கு ஆக்குவதற்கு சகல நடவடிக்கைகளையும் எடுத்துக்கொண்டு வருகின்றார்கள். அதை விட இந்த கோயில்களை சில சிலவற்றை அழித்து அதை அந்த இடத்திலே பௌத்த சின்னங்களையும் பௌத்த கோயில்களையும் ஆஹ் உண்டாக்க இராணுவத்தினருடைய அனுசரணையுடன் அதனை ஏற்படுத்த அல்லது நிர்மாணிக்க அவர்கள் நடவடிக்கைகளிலே இறங்கி இறங்கி வருகின்றார்கள். இப்படி செய்வதால் பல தமிழ் மக்களுடைய இடங்களில் இருந்து அவர்கள் அப்புறப்படுத்தப்பட்டு அவர்கள் வெளிநாடுகளுக்கு செல்ல எத்தனிக்கின்றார்கள், செல்கின்றார்கள். எங்களுடைய தொகை குறைந்து கொண்டு வருகின்றது. இவ்வாறான எல்லா விடயங்களையும் நாங்கள் பார்க்கும் போது வடகிழக்கு மாகாணம் அந்த இடங்களும் எங்களுடைய மக்களும் குறைந்து குறைந்து, தமிழ் மக்கள் இருக்கும் இடங்கள் குறைந்து, தமிழ் மக்களினுடைய தொகை குறைந்து, காலக்கிரமத்திலே த தமிழருடைய தனித்துவம் இல்லாமல் என்ற ஒரு எண்ணம் எங்களை வந்து வாட்டுகின்றது. இந்த நிலையிலே தான் தமிழ் மக்களை ஒன்றிணைத்து எங்களுடைய தேசிய சம்பந்தமான ஒரு எண்ணத்தை எண்ண எண்ண கருவை விதைத்து நாங்கள் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இந்த வடகிழக்கு மாகாணங்களிலே தொடர்ந்து இருக்கின்றோம் என்ற கருத்தை அவர்களுக்கு தெரியப்படுத்தி அவர்களுடைய வாக்குகளின் மூலமாக எங்களுடைய தனித்துவத்தை முற்கொண்டு வர வேண்டிய அவசியம் எங்களுக்கு இருக்கின்றது என்பது ஒன்று. இரண்டாவது. மூன்றாவது, அடுத்து வரும் காலங்களிலே நாங்கள் ஒரு மக்கள் தீர்ப்பை பெறுவதற்கு நடவடிக்கைகளை இறங்க வேண்டும். பொதுவான மக்கள் எங்களுக்கு வாக்களிக்கும் போது ஆஹ் ஒரு ரெஃபரண்டம் வடக்கு கிழக்கு மக்களுக்கு ஜனநாயக முறைப்படி என்ன வேண்டும் என்பதை கேட்டு அறிய முடியும். ஆகவே ஒரு ரெஃபரண்டம் ஊடாக அதனை அறிந்து கொள்வதற்கு ஐக்கிய நாடுகள் முன்வர வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை நாங்கள் விடக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் பல இடங்களிலே East Timor, South Sudan, Eritrea போன்ற பல இடங்களிலே இந்த ரெஃபரண்டம் ஊடாக மக்களினுடைய எண்ணங்கள், அவர்களுடைய அபிலாஷைகள் வெளிக்கொண்டு வரப்பட்டன. ஆகவே இவ்வாறான பல விஷயங்களை நாங்கள் மனதில் வைத்துத்தான் நாங்கள் இந்த பொது வேட்பாளரை முன்வைக்க வந்திருக்கின்றோம்.
இன்னும் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இந்த பொது வேட்பாளர் விடயத்தை முன்வைத்து பலர் வெளிநாடுகளில் பணத்தை வசூலிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள் போன்ற கருத்துக்கள் கூட சொல்லப்படுகின்றன. இது பற்றி உங்களுக்கு ஏதேனும் முறைப்பாடுகள் கிடைத்திருக்கிறேன்?
எங்களுடைய இந்த கட்டமைப்பு அவ்வாறு எந்த நபருக்கும் நாங்கள் அவ்வாறான ஒரு உரித்தை கொடுக்கவில்லை, எங்களுக்காக பணம் சேருங்கள், சேர்த்து தாருங்கள் என்று கேட்கவில்லை என்று அவர்கள் வெளிப்படையாக கூறியிருக்கின்றார்கள். ஆகவே இவ்வாறான நடவடிக்கைகளிலே இறங்குபவர்கள் தங்கள் சுயநன்மைக்காக செய்கின்றார்களோ நமக்கு தெரியாது. ஆனால் இந்த கட்டமைப்புடன் சம்பந்தப்பட்ட பேராசிரியர் கணேசலிங்கம், நிலாந்தன் போன்றவர்களுடன் அவர்களுடன் சேர்ந்து அவர்களுடன் தொடர்பு கொண்டு அதற்கு அனுசரணை அவர்களிடம் இருந்து பெற்றால்தான் இவர்களுக்கு அவ்வாறாக மக்களிடம் இருந்து பணம் பெற முடியுமே ஒழிய தான் தோன்றித்தனமாக இதை செய்வதை நாங்கள் கண்டிக்கின்றோம்.
உங்களுடைய பிரதான கோரிக்கைகளை முன்வைத்து ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற பிரதான வேட்பாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துகின்ற எண்ணங்கள், திட்டங்கள் இல்லையா?
இதுவரை காலமும் எத்தனையோ வருஷங்களாக நாங்கள் இவ்வாறு அவர்களிடம் பேசி முடிஞ்சது, அது ஒன்றும் நடக்கே இல்லை. இப்ப அண்மையில ரணில் செய்தது ஒரு அநியாயம்தான். அந்த எங்களுடைய பதிமூன்றாவது அந்த மாகாண சபைகளுக்கு இருந்த அதிகாரங்களை திரும்ப தருவதாக வெளிப்படையாக எல்லா தமிழ் பேசும் பாராளுமன்ற அங்கத்தவர்களுக்கு கூறி அதை கூட நடைமுறைப்படுத்தாமல் விட்டுவிட்டார். அவர்களுடன் பேசி எங்களுக்கு என்ன நடக்கப் போகின்றது? எது எல்லாவற்றையும் தருவதாக கூறுவார்கள், ஆனால் ஒன்றையுமே தரமாட்டார்கள். அதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே பேசி பயனில்லை என்பது என்னுடைய கருத்து.
ஏழு தமிழ் கட்சிகள், ஏழு சிவில் சமூக அமைப்புகள் இணைந்து ஒரு மாபெரும் ஒரு கூட்டணியை உருவாக்கின்ற உருவாக்கியிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் நிச்சயமாக தென்னிலங்கையில் இருக்கின்ற பிரதான கட்சிகளுடைய அவதானம் உங்கள் மீது சென்றிருக்கும். பிரதான வேட்பாளர்கள் யாரும் உங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான அழைப்புகளை விடுக்கவில்லை இதுவரைக்கும்.
இல்லை, அதாவது என்னை காணுவதற்கு ஜனாதிபதி அவர்களும் எதிர்கட்சி தலைவரும் தன்னுடைய வீடு தேடி வந்தார்கள். ஆனால் அவர்கள் வாக்களிக்குமாறு கேட்டு வரவில்லை. தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக அல்லது ஜனாதிபதி பொருளாதார ரீதியாக எந்த விதத்திலே தான் நன்மைகளை தமிழ் மக்களுக்கு கொண்டு வர இருக்கின்றார் என்பதை பற்றி குறிப்பிடுவதற்கு வந்தார். சஜித் பிரேமதாச தான் கூறுவதை எந்த காலத்திலும் நடைமுறைப்படுத்துவேன், நான் ஒன்றை சொல்லி ஒன்றை செய்ய அல்ல, ஆகவே பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை நான் அமுல் முற்றாக அமுல்படுத்துவேன் என்ற அந்த கருத்தை கூறுவதற்கு வந்திருந்தார். இவ்வாறு அவர்கள் கூறிக்கொண்டு போகின்றார்களே ஒழிய அவர்களிடமிருந்து எங்களுக்கு ஒரு அரசியல் தீர்வு ஒன்றை பெற முடியாமல் இருக்கின்றது. பதிமூன்றாவது திருத்த சட்டம் எந்த காலத்திலும் தமிழ் மக்களுக்கு ஒரு அரசியல் தீர்வாக அமையாது. ஒரு தற்காலிகமாக சில விடயங்களை அதனூடாக பெற முடியும், சில அதிகாரங்களை பெற முடியும். ஆனால் ஒற்றையாட்சிக்கு கீழ் நாங்கள் கட்டாயமாக ஒரு இரண்டாம் தர பிரஜைகளாகத்தான் தொடர்ந்து கொண்டிருப்போம். எனவேதான் அதனை அவர்களிடமிருந்து கோரி இருக்கின்றோம், எப்போ கோரி இருக்கின்றோம். அவர்கள் பதிமூன்று பதிமூன்று என்று தான் இருக்கின்றார்கள். பதிமூன்றிலேயே எங்களுக்கு இனி இனி வருங்காலத்திலே நன்மை கிடைக்கப் போவதாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும்.